வணக்கம் நண்பா, TET ல கேட்கக்கூடிய இம்பார்ட்டண்டான தமிழ் கொஸ்டின் பார்க்கலாம். இன்னும் எக்ஸாம் வரத்துக்கு இன்னும் ஒரே வாரம் தான் இருக்குது. ஸோ தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், நேரென்ற ஆசிரியர் தலை எனப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் டி மாமூன் நேர். நெக்ஸ்ட்டு, இவர் யார்? சைவ சமயக்குறவர் நால்வரில் ஒருவர். அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். திருவாசகம், திருக்கோவையார் இவர் இயற்றிய நூல்களாகும். Answer option C Manikka Vasagar. Next, Suratha நடத்திய கவிதை இதழ் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி காவியம். நெக்ஸ்ட்டு, பொருந்தாத ஒன்றை கண்டறிக. தனித்தமிழ் தந்தை மு வரதராசர்னு கொடுத்துருக்காங்க, அது ராங்கு. தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகளார். ஆராய்ச்சி பேரறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி கரெக்டு. தமிழ் தென்றல் திருவிக்கா கரெக்டு. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், அதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, மூவேந்தர் காப்பியம் என அழைக்கப்படும் ஐம்பெருங்காப்பியம் எது? Answer option D Silappatikaram. சிலப்பதிகாரத்திலிருந்து இளங்கோவடிகள், மணிமேகலை, சீவ சீத்தலை சாத்தனார், குண்டலகேசி நாதகுத்தனார், வளையாபதி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நெக்ஸ்ட்டு, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். நெக்ஸ்ட்டு, பொறுத்துக. கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. ஆன்சர் மூணு ஒன்று நாலு ரெண்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் எய்வதாயினும் என தொடங்கும் புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. நெக்ஸ்ட்டு, தவறான இணையை கண்டறிக. பாடினாள் கண்ணகி வினை முற்று தொடர் கரெக்டு. கேட்ட பாடல் வினை எச்ச தொடர்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் ராங்கு. கேட்ட ஆ சவுண்டில் முடிஞ்சு அப்படின்னாக்கா அது பெயரெச்ச தொடர். இங்கே வினையெச்ச தொடர் கொடுத்துருங்கிறனால அது ராங்கு. கேட்ட பாடல் என்பது பெயரெச்ச தொடர். சால சிறந்தது உரிச்சொல் தொடர் கரெக்டு. சால தவ நனின்ற வார்த்தை வந்துச்சுன்னா அது உரிச்சொல் தொடர். அன்பால் கட்டினார் வேற்றுமை தொடர். ஆள் என்ற ஓம உருபு வெளிப்படையாக வந்துங்கிறனால அது வேற்றுமை தொடர். நெக்ஸ்ட்டு, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிட்டவர் யார்? Answer option A Erode Tamilanban. வணக்கம் வள்ளுவா எனும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டியவர் யார்? Answer option C Sir Arthur Cotton. Mullaiyar அணையை கட்டினது வந்து பென்னிகுவிக்.
நெக்ஸ்ட்டு, பண்டை தமிழர்களின் அரிய வரலாற்றுச் செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் எட்டு தொகை நூல் எது? Answer option B Purananuru. எட்டு தொகை நூல்கள் அப்படின்னாக்கா எட்டு நூல்களை கொண்டது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறுன்னு சொல்லிட்டு எட்டு நூல்கள் இருக்கும். நெக்ஸ்ட்டு, தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி வாழ்க தமிழ். வாழ்க வியங்கோள் வினைமுற்றின் பின் வல்லினம் மிகாது. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? வல்லினம் மிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சித்திரை திங்கள் இரு பெயரொட்டு பண்பு தொகையின் பின் வல்லினம் மிகும். ஓடா குதிரை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். எட்டு தொகை எட்டு பத்து என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஸோ தவறானது வாழ்க தமிழ். நெக்ஸ்ட்டு, இவர் யார்? தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. Answer option B Muthulakshmi. Next, Bharathidasan எந்த நாடக நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பிசிராந்தையர் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு இது எல்லாமே பாரதிதாசன் எழுதிய நூல்கள். நெக்ஸ்ட்டு, சிறுபஞ்ச மூலம் என்பது ஐந்து சிறிய வேர்கள் என்பது பொருளாகும். அவற்றுள் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. Answer option C option C பெருவழுதுணைங்கிறது வந்து வராது. சிறுபஞ்ச மூலத்தை எழுதுனது காரியாசான். நெக்ஸ்ட்டு, பொறுத்துக. வங்கம் என்றால் கப்பல், நீகான் நாவாய் ஓட்டுபவன், எல் என்றால் பகல், மாடா ஒள்ளேரி கலங்கரை விளக்கம். ஆன்சர் ரெண்டு நாலு ஒன்று மூணு. ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, காற்று கருவிக்கு உதாரணம். ஆன்சர் ஆப்ஷன் சி குழல், சங்கு. நரம்பு கருவின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா யாழ், வீணை. முழவு முரசுங்கிறது வந்து எதுக்கு உண்டானதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, அசராபியாசம் என்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி எழுத்து பயிற்சி. அசரா அப்படிங்கிறது வந்து எழுத்து, பியாசம் என்றால் பயிற்சி, எழுத்து பயிற்சி. நெக்ஸ்ட்டு, புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்று புனையா ஓவியங்கள் பற்றி கூறும் இலக்கிய நூல் எது? Answer option C Manimekalai. Next, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்னும் கருத்தை திருவள்ளுவ மாலையில் குறிப்பிட்டவர் யார்? Answer option A Kapilar. திருவள்ளுவ மாலை ஐம்பத்தஞ்சு பாடல்களை கொண்டு ஐம்பத்தி மூணு புலவர்களால் எழுதப்பட்ட நூல் தான் திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சிறப்பை சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருவள்ளுவ மாலை. இடுகுறி சிறப்பு பெயரை கண்டறிக. இடுகுறி சிறப்பு பெயர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆன்சர் ஆப்ஷன் பி வாழை.
நெக்ஸ்ட்டு, இவர் யார்? காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரை தான் என்னன்னு சொல்லுவாங்கனாக்கா காந்திய கவிஞர்னு சொல்லுவாங்க. சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன், சுப்புரத்தினதாசன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் வந்து சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார் கண்ணதாசன். வாணிதாசனோட இயற்பெயர் வந்து அரங்கசாமி எத்திராசலு. அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இவருடைய சிறப்பு வந்து பார்த்தோங்க அப்படின்னாக்கா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்னு சொல்லுவாங்க. கவிஞர் இரு பாவலர் மணி முதலிய பட்டங்களை பெற்றவர் வாணிதாசன். நெக்ஸ்ட்டு, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் ஆன்சர் ஆப்ஷன் பி உடுமலை நாராயண கவி. சுரதா வந்து உவமைக் கவிஞர் சுரதா. துரையர துரைராசுங்கிறது வந்து முடியரசனின் இயற்பெயர். திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லிட்டு முடியரசனை சொல்லுவாங்க. வாணிதாசன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு வரதராசனார். நெக்ஸ்ட்டு, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்று குறிப்பிடும் நூற்பா எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நன்னூல். நன்னூல் எழுதனது பவணந்தி முனிவர். தொல்காப்பியம் தொல்காப்பியர். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். தண்டி அலங்காரத்தை எழுதனது தண்டி. நெக்ஸ்ட்டு, பொருந்தாத சொற்களை கண்டறிந்து எழுதுக. பொருந்தாதது ஆன்சர் ஆப்ஷன் பி பஞ்சு. பாக்கு பாட்டு பத்து இது எல்லாமே வன்தொடர் குற்றியலுகரம். பஞ்சு அப்படிங்கிறது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட்டு, சுரதா எழுதிய நூல்களில் பொருந்தாததை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி பூங்கொடி. பூங்கொடி என்னும் நூலை எழுதனது முடியரசன். தேன்மொழி, அமுதும் தேனும் துறைமுகம் முதலிய நூல்களை வந்து சுரதா எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. பொக்கிசம். பொக்கிசம்னாக்க செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. ஆன்சர் ரெண்டு மூணு நாலு ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட்டு, தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? Answer option C Thiruvika. Thiruvika தான் என்ன சொல்லியிருப்பாங்கனாக்க தேசியம் காத்த செம்மல்னு சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சொல்லியிருப்பாங்க. இது உங்களுக்கான கேள்வி. சுத்த தியாகின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவரை அழைத்தவர் யாருன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆன்சரை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.